நீங்க சொல்லுங்க.
பாரதியாரை பற்றி குறிப்பிட்டீர்கள் நீங்கள். பாரதியார் பெண் விடுதலை வேண்டினார். ஆனால் பெண் விடுதலை இஸ்லாத்தில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு பங்கு உண்டு என்று இஸ்லாத்திலே இஸ்லாமிய சட்டமே இருக்கின்றது. சன்னி ஷியா என்ற பிரிவுகளிலே வெவ்வேறு விதமாக அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. வட்டமேஜை மாநாடை பற்றி குறிப்பிட்டீர்கள். காந்தியடிகள் இறை வழிபாடு செய்யும் போது எல்லோருக்கும் தெரியும், அவருக்கு விருப்பமான பாடல் ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம் ஈஸ்வர் அல்லா தேரே நாம் சப்கோ தன்மதி தேபகவான் என்று அல்லாவை குறிப்பிடுகின்றார். அந்த அருமையான பாட்டிலே ரா ராமனையும் அல்லாவையும் இணைத்து பாடுகின்ற அந்த பஜனை பாடல் மிகவும் அற்புதமான பாடல். மகாத்மா காந்தி அவர்கள் நபிகள் நாயகத்தின் மீது மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் கொண்டிருந்தார்கள். அவர் கூறியதான ஒரு செய்தியை கூற விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் பெரிய தீர்க்கதரிசி. அவர்கள் அனுபவித்த துன்பங்களை பற்றி நான் படித்தபோது கண்ணீர் வடித்தேன் என்று தமது கைப்பட குறிப்பிட்டுள்ளார் அண்ணல் காந்தியடிகள் அவர்கள். பாரதியாரை பற்றியும் பாரதியாருக்கு விடுதலை வேட்கை உண்டு பண்ணுவதற்கு அதற்கு அடி அடிக்கலனாக அடிப்படையாக ஆதாரமாக இருந்தது இஸ்லாமிய சகோதரர்கள். அவருடைய சுதந்திர வேட்கை உணர்வுதான் அவரை இத்தகைய தேசிய கீதங்களை எல்லாம் எழுத தூண்டியது என்றெல்லாம் குறிப்பிட்டீர்கள். அந்த மேலும் நமது இப்பொழுது மத நல்லிணக்கம் என்றெல்லாம் பேசுகின்றோம். இந்து இஸ்லாமிய மத நல்ல நல்லிணக்கம், மத நல்லிணக்க நாடு என்றெல்லாம் கொண்டாடுகின்றோம். நமது வரலாற்றை பார்த்தால் இப்பொழுதெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு வழிநடையாக செல்கின்றார்கள், கூட்டம் அதிகமாக செல்கின்றார்கள், அடியார்கள் செல்கின்றார்கள். அந்த ஐயப்பனுக்கு வாவர் என்ற ஒரு இஸ்லாமிய வீரர் ஒரு நண்பராக இருந்தார் என்பதை நாம் கேள்விப்படுகின்றோம். எனவே மத நல்லிணக்கம் என்பது ஏற்கனவே ஏற்கனவே உள்ள ஒன்று, அதில் புதிதாக என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அது சம்பந்தமான மத நல்லிணக்கம் என்று ஏதாவது நீங்கள் கருத்து சொல்லுவார்?
அதாவது நீங்க சொல்லிய கருத்தெல்லாம் அற்புதமான கருத்து. இது ஒன்றும் புதிது இல்லை. வ உ சி அவர்கள் கப்பலை வாங்கினார்கள், சுதேசி கப்பல் கம்பெனி வாங்கினார்கள் என்று சொன்னால் அந்த கப்பலை வாங்குவதற்கு பெரும் பங்கு தொகை பணத்தை கொடுத்தவர் பக்கீர் முகமது, இஸ்லாமியர் தான்.
ஆ, இஸ்லாமியர்.
பெரும் தொகை அறுபது பங்கு கொடுத்தவர் இஸ்லாமியர் தான்.
ம்
மாலிக்காபூர் படையெடுத்து வருகிற பொழுது பாண்டியனுடைய படைத்தளபதியாக இருந்தவர் சிராஜுதீன் தான்.
ஆ
எங்க பக்கம் வந்து சேர்ந்துக்கங்கன்னு சொல்லும் பொழுது கூட இல்லை இல்லை முடியாது என்று சொல்லி மாண்டார்களே, இஸ்லாமியர்கள் தான். அதே போல பழைய மன்னர்களுடைய கதையில எல்லாம் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா துணை இருந்தவர்கள் எல்லாம் அவர்கள் தான். ஏன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு உளவறிந்து சொன்னவர்களே முஸ்லிம் பக்கீர்கள் தான். இன்னும் சொல்ல போனா சாக்சன் துறையை சந்திக்க வருகிற பொழுது அவர் கூட வந்த நான்கு வீரர்கள், குதிரை வீரர்கள் முஸ்லிம்கள் தான். வரலாறு அப்படித்தான் போகின்றது. அதாவது முஸ்லிம்களுடைய உணர்வு எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். காயிதே மில்லத் மறைந்த முகமது இஸ்மாயில் அவர்கள் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டிசம்பர் மாதத்துல பாகிஸ்தானிலே இருக்கிற கராச்சியிலே நடந்த ஒரு முஸ்லீம் லீக் மாநாட்டிற்காக புறப்பட்டு போனார்கள். அப்படி புறப்பட்டு போகும்பொழுது ஏன் ஒரு இங்க இந்திய அரசுடைய அனுமதி பெற்று போனார்கள். ஏன்னா சுதந்திரம் அடைந்த காலகட்டம் நாற்பத்தி ஏழுல டிசம்பர்ல அங்க நடக்குது. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, அந்த காலத்துல ஹபீப் பேங்க்ல முஸ்லீம் லீக்குக்காக நாற்பது லட்சம் ரூபாய் பணம் இருந்தது. அதுல தனக்கு வேண்டிய பங்கை தம இந்தியாவுக்குள்ள முஸ்லீம் லீக்குக்கு வேண்டிய பங்கை வாங்கத்தான் இவர் போறார் என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். ஏன் எல்லா பெரிய பெரிய தலைவர்கள் கூட பிரஸ்தாபித்தார்கள். ஏன் கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜி கூட சொன்னார்கள், அதுல இருந்து பணத்தை வாங்கி தர நான் உதவட்டுமா என்று கூட கேட்டார். ஆனா அங்கே போய் காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாற்பது லட்சம் ரூபாய் அன்றைக்கு பாருங்க, அதுல இருந்து பதினேழு லட்சம் ரூபாயை இந்தியாவிலே இருக்கிற முஸ்லிமுக்கு தருவதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். காயிதே மில்லத் சொல்லிவிட்டார், எனக்கு அதுல ஒரு பைசா கூட வேண்டாம், ஒரு பைசா கூட வேண்டாம், அந்த பணம் முழுவதையுமே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அது அந்நிய நாட்டு பணமாகவே நான் கருதுகிறேன், என் நாட்டுக்கு அது தேவையில்லை. அதே மாதிரி டான் பத்திரிகையுடைய சொத்தெல்லாம் வந்தது, அந்த சொத்துக்கள்ல கூட எனக்கு பங்கு வேணாம்னு சொல்லிட்டார். கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி இவர் தாயகத்துக்கு புறப்படும் பொழுது அங்கே பாகிஸ்தான் பிரதமராக இருந்த லியாகத் அலிகான் ஒரு விருந்து கொடுக்கிறார். அந்த மதிய விருந்தை முடிச்சுட்டு புறப்படும் பொழுது லியாகத் அலிகான் சொல்றார், முகமது இஸ்மாயில் அவர்களே, இந்தியாவுல எந்த ஒரு முஸ்லிமுக்காவது ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுமேயானால், முஸ்லிம்களுக்கு பாதிப்பு வந்தால் உடனே எனக்கு தகவல் கொடுங்கள், என் பெயருக்கு தந்தி கொடுங்கள், உடனடியாக நான் தலையிட்டு நாங்கள் தலையிட்டு அந்த பிரச்சனையை முடித்து வைக்கிறோம் அப்படி என்று சொல்லுகிற போது முகமது இஸ்மாயில் என்ன சொன்னார் தெரியுமா? காயிதே மில்லத், பாகிஸ்தான் பிரதமர் அவர்களே, நீங்களும் நானும் முஸ்லிம்களாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கு வேறு நாட்டவர், நான் வேறு நாட்டவன், நீங்கள் அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள்.
ம்
எங்கள் நாட்டிலே, இந்திய நாட்டிலே இருக்கிற இந்திய முஸ்லிம்களுக்கு ஏற்படுகிற ஏற்படுகிற பிரச்சனைகளை இறைவன் அருளால் நாங்களே பார்த்துக் கொள்வோம், நீங்கள் அதில் தலையிடக்கூடாது, நீங்கள் அதில் தலையிடக்கூடாது.
நாங்களே தீர்த்துக் கொள்வோம். தலையிடக்கூடாது.
ஏனென்று சொன்னால் நீங்கள் வேறு, நாங்கள் வேறு, எங்களுக்கு நீங்கள் அந்நியமானவர்கள், அந்நிய நாட்டுக்காரர்கள், எங்கள் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாதீர்கள். உண்மையிலே எங்களுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் ஒன்றே ஒன்றை சொல்லுங்கள். எப்படி இந்திய நாட்டிலே இருக்கிற சிறுபான்மை மக்களாகிய முஸ்லிம்கள் பாதுகாப்பாகவும் நல்லபடியாகவும் வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, அதை போல பாகிஸ்தானிலே சிறுபான்மை மக்களாக இருக்கிற இந்துக்களை நீங்கள் நடத்துங்கள், அது ஒன்றே எனக்கு போதும்.
உடனே அவருடைய கையை பிடித்து பாகிஸ்தான் பிரதமர் லியாக்கத் அலி கான் அழுதுட்டார். அதனால இந்தியர்களுடைய உணர்வு இதுதான். அதுல வந்து மனித நேயம் என்பதுதான் முக்கியம். இந்த நாடு என்கிற வரும்பொழுது இந்த நாட்டுடைய பற்றிய காரணம் நான் திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த மண்ணிற்கு உரியவர்கள் இவர்கள், பாத்தியதை பட்டவர்கள் இவர்கள், இவர்களுக்கு உரியது இந்த மண். இதுல வந்து இந்த அரசியல் காரணமாக பல சுயநலமிகள் புகுந்து என்னமோ முஸ்லிம்கள் எல்லாம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுங்கிறது மாதிரியும் ஏதோ வேற நாட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவங்கிறது மாதிரியும் திரித்து சொல்வதெல்லாம் அரசியல் தானே தவிர இல்ல, இந்த மண்ணுக்குரியவர்கள், இந்த மண்ணின் மார்க்கமே இஸ்லாம் தான். அதாவது ஒரு முறை நபிகள் நாயகம் தங்களுடைய க கதை, அதாவது சட்டையை திறந்து கொண்டு ஒரு பக்கம் தென்பக்கமாக நின்று கொண்டு அப்படியே அந்த காற்றை அப்படியே சுவாசித்துக் கொண்டிருந்தார்கள், ருசித்துக் கொண்டிருந்தார்கள், ரசித்துக் கொண்டிருந்தார்கள். கேட்டாங்க, என்ன இப்படி தென்பக்கமாக நின்று மார்பை காட்டி என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இல்லை, இந்திய நாட்டிலிருந்து வருகிற ஆன்மீக தென்றலை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள்.
ம் அற்புதமான கருத்து.
அப்படிப்பட்ட ஒரு மண் இது. ஆண்மநேய மனிதநேய ஒருமைப்பாடல்ல, ஆண்மநேய ஒருமைப்பாட்டுக்கு பெயர் பெற்ற மண் இது. இந்த மண்ணிலே குறுநில மனதுக்காரர்கள் சிலர் புகுந்து சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நாம இடம் தரக்கூடாது. நாம் அனைவரும் சகோதரர்கள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். நாம வந்து நீங்க வணங்குகிறீர்களா, ஐயப்பனை வணங்குகிறீர்களா, சிவனை வணங்குகிறீர்களா, வணங்குங்கள். இவர்கள் அல்லாவை நேரடியாக பரம்பொருளை வணங்குகிறார்களா, முஸ்லிம்கள் வணங்கட்டும். மிக அற்புதமான இது. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. இது தனிப்பட்ட முறையில அவரவர்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப, அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப, அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கத்திற்கு ஏற்ப அவரவர்கள் நடந்து போகட்டும். ஒண்ணு ஒண்ணு கிராஸ் பண்ணக்கூடாது, அதான் முக்கியம். முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்ன தெரியுங்களா? அடுத்தவர் வணங்குகிற தெய்வங்களை நீங்கள் நிந்திக்காதீர்கள். முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரையா தான். அதனால முஸ்லிம்கள் யாரையும் எந்த மனிதரையும் அந்நியனாக கருத மாட்டான், தன்னுடைய சகோதரனாகத்தான் கருதுவான். அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டுமே உண்ணுகிறவன் முஸ்லிமே அல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, அவன் முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தால், யூதனாக இருந்தால் அப்படின்னு பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அவன் யூதனாக இருந்தாலும் சரி. அப்ப அங்கே மதம்லாம் கிடையாது, மனிதம் தான் முக்கியம். ஆகவே இந்த மண்ணுக்கு ஏற்ற முறையிலே தான் மிக சிறப்பான முறையிலே இந்த நாட்டுப்பற்றோடு மொழிப்பற்றோடு அந்தந்த நிலைக்கு ஏற்ப இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அதனாலே இந்தியாவிலே வசிக்கிற இஸ்லாமியர்கள், இந்தியர்கள் தான் என்பதிலே இரண்டாவது கருத்தை வர முடியாது. அது ஒரே கருத்து, நிலைப்பட்ட கருத்து, உறுதியான கருத்து. அவர்களுடைய வழிபாடும் கூட அவர்கள் எடுத்துக்கொண்ட மார்க்கம், நான் ஏற்கனவே சொன்னதை போல அனைவருடைய மதங்களுமே எதை சொல்லுகிறதோ அந்த பரம்பொருளைத்தான் அல்லாஹ் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் சொன்னீர்கள் அகரத்தில் ஆரம்பிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் மார்க்கத்தில் மட்டும்தான், இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இறைவனுடைய பெயர் அல்லாஹ் என்று சொல்லி ஆவிலே ஆரம்பிக்கும். நீங்க மற்ற எந்த மொழிகளிலே எடுத்துக்கொண்டாலும் இறைவன்னாலும் சரி, கடவுள்னாலும் சரி, காடுன்னு சொன்னாலும் அந்த அகரம் வராது. அப்படி அகரத்தில் அதில் ஒற்றை எழுத்திலே நிற்க அந்த அலிஃப் என்கிற எழுத்து. அதனால அந்த உருவமற்ற இறைவனை நேரடியாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய தெய்வங்களின் மூலமாக அந்த பரம்பொருளை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதை உணர்ந்து கொண்டு மத நல்லிணக்கத்தோடு, சமய நல்லிணக்கத்தோடு, மனித நேயம் தழைப்பதற்கு நாம் அனைவரும் சகோதரர்களாக இருந்து பாடுபட வேண்டும். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் அதுதான். ஆகவே இதை பார்க்கிற எல்லா சகோதரர்களும் நாம் அனைவரும் சகோதரர்கள் தான், பிறப்பால் ஒன்றானவர்கள் என்பதை உணர்ந்து நடக்க வேண்டும். அத்தகைய ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தமைக்காக, இவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே சொல்லுவதற்கான வாய்ப்பை கொடுத்து, ஆண்டுதோறும் சகர் நேரத்திலே, ரமலான் மாதத்திலே ஒரு மாதம் முழுவதுமாக எந்த விதமான வியாபார நோக்கமும் இல்லாமல் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்வார்களே, அதை போல ஒரு அர்ப்பணிப்பு தன்மையோட இந்த வின் டிவி செய்து கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய தொண்டுக்கு நாம உண்மையிலேயே பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவர்களுக்கு வல்ல இறைவன் இன்னும் இது போன்ற சேவைகள் நிறைய செய்ய ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறோம். நன்றி. அஸ்ஸலாம்.